செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
ஆட்டைய போட போறது யாரு? பாஜகவா தவெகவா? வழுக்கும் போட்டியில் வெல்லப்போவது யாரு? எதப்பா ஆட்டைய போட போறாங்க, எதுக்குப்பா வழுக்குது போட்டி அப்படின்னு கேக்குறீங்களா? அதிமுகவையும் அதிமுக காரங்களையும் யாரு ஆட்டைய போட போறாங்கன்னு தெரியலங்க. ஏன்னா அதிமுகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று அதிமுக தலைமையில் இருக்கிறவங்களுக்கும் எண்ணம் கிடையாது, இல்ல அதிமுக தலைமையில் ஏற்கனவே இருந்தவங்களுக்கும் எண்ணம் கிடையாது. அதிமுகவையே நம்பி கிடக்கின்றவங்களை அதிமுக தலைமையில் இருக்கிறவங்க ஆதரிக்க வேண்டும் என்ற எண்ணமும் கிடையாது. எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழா போச்சு. அந்த பிறந்தநாள் விழாவில் எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் சசிகலாவும் டிடிவி தினகரனும் நடந்து கொண்ட விஷயத்தை பார்க்கின்ற போது அதிமுக தொண்டர்கள் அச்சத்துடன் இருக்கின்றார்கள். இந்த அச்சத்தை போக்கி வாங்கய்யா நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக காரங்களை ஆட்டைய போட போறது பாஜகவா இல்ல தாவேகாவான்னு தெரியலிங்க. ஏன்னா அதிமுக தலைமையில் இருக்கிறவங்க எம்ஜிஆருக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட தாவேக்கால இருக்கிறவங்க கொடுத்த முக்கியத்துவமும் அதனை தாண்டி பாஜக தந்திருக்கின்ற முக்கியத்துவமும் இவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுவது அதிமுகவையே ஒட்டுமொத்தமாக ஆட்டைய போறதுக்கா இல்ல அதிமுகவில் இருக்கிறவங்கள ஆட்டைய போறதுக்காக இப்படி போட்டி போடுறாங்களா என்று தெரியலையே என்ற எண்ணம் தான் நமக்குள்ள வருதுங்க. ஏன்னா அதிமுகவுக்கென்று ஒரு ஐடி விங்ஸ் இருக்குதுங்க. அந்த ஐடி விங்ஸ் ஆனது அதிமுகவுடைய பெருமைகளை பேசலாம், அதோட அதிமுகவை தொடங்கின எம்ஜிஆருடைய பெருமைகளை பேசலாம், அது தொடர்பாக ஒரு பெரிய வீடியோவை வெளியிடலாம். ஏன்னா இன்றைய இளம் தலைமுறையினருக்கு எம்ஜிஆர் பற்றி அவ்வளவாக தெரியாது. எம்ஜிஆர் பெரிய ஹீரோ, முதலமைச்சராக இருந்தார், அவரை பற்றி எல்லாரும் பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவர் தான் எம்ஜிஆர், அவர் கண்ட கழகம் என்பது இதெல்லாம் சாதித்திருக்கிறது. எம்ஜிஆர் பற்றியும் அதிமுக பற்றியும் தெரிந்து கொண்டார்கள் என்றால் நிச்சயமாக புதிதாக அரசியல் களத்துக்கு வர்றவங்க வேற கட்சிக்கே போக மாட்டாங்க, நேராக அவங்க அதிமுக தான் வருவாங்க. ஏன்னா ஏழை எளியோரையும் ஏற்றம் பெற வைத்திருக்கிறது அதிமுக. நான் சொல்லலைங்க, பிரதமர் மோடி அவர்கள் வீடியோ வெளியிட்டு எம்ஜிஆர் எதற்கெல்லாம் உழைத்தாரு, அதிமுக என்னவெல்லாம் சாதனை பண்ணிருக்குன்னு சொல்லிவிட்டு அவரே வந்து பார்த்தீங்கன்னா the great MGR அப்படின்னு சொல்லிவிட்டு அவருக்கென்று ஒரு வீடியோவே வெளியிட்டிருக்கிறாருங்க. முதல்ல 1000 எழுதலாம் எம்ஜிஆரை பற்றி, ஆனால் ஒரு காணொளி என்பது பார்த்தீங்கன்னா உள்ளத்துல அப்படியே காட்சி பதிவாக பதிந்துரும். ஆனால் அதிமுக காரங்க ஒரு காணொலி கூட பதிலைங்க எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழாவுக்கு. எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் பற்றி பெருமையாக அறிக்கை விட்டார். அவருடைய நீண்ட அறிக்கையை எவன் படிச்சிருப்பான்? அதிமுக தொண்டன் கூட படிச்சிருப்பானா? இல்லை ஊடகங்கள் தான் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆருடைய பிறந்த நாளுக்கு அறிக்கை விட்டிருக்கின்றார்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த அறிக்கையும் யாராவது ஒளிபரப்பு பண்ணியிருப்பாங்களா?
ஊடகத்துக்கு எது முக்கியமோ அந்த முக்கியமான விஷயத்தை மட்டுமே பேசியிருப்பாங்க. எம்ஜிஆர் பற்றி எடப்பாடி பழனிசாமி ஏகத்துக்கு பேசியிருந்தாருன்னு வச்சுங்களேன், குறிப்பாக எழுதியிருந்தாருன்னு வச்சுங்களேன். ஆனால் ஊடகம் எதை ஒளிபரப்பு பண்ணிச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக தொண்டர்களுக்கு வேகம் வேண்டும், விவேகம் வேண்டும், அதே மாதிரி கட்சிக்காக உழைக்க வேண்டும் என்று ஆர்வம் வேண்டும், நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து உழைத்தோம் என்றால் மீண்டும் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித்தலைவி அம்மா ஆட்சியை இந்த தமிழகத்தில் கொண்டு வரலாம், இந்த அவல ஆட்சியை அகற்றலாம் அப்படின்னு அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று சொல்லிட்டு அதிமுக செய்த சாதனை பற்றி எடப்பாடி அறிக்கை விட்டார் தெரியுமா? அது யாரும் பேசல. ஆனால் நம்ம மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே 30 செகண்ட் காணொலி தான். எம்ஜிஆர் யார் என்றதும் அவர் என்ன சாதித்திருக்கார் என்றும் மோடி அவர்கள் தன்னுடைய குரல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணொலியை விட்டிருக்கின்றார். அதை பார்க்கின்ற போது உள்ளத்தில் அப்படியே பதியும். இந்த மாதிரி எம்ஜிஆரை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை அதிமுக காரங்களுக்கு இருக்குது. ஆனால் செய்யற மாதிரி தெரியல. சரி, மோடியாவது காணொலி விட்டிருக்கின்றாரு, அதை பாருங்க.
The great MGR, his governance was full of compassion toward the poor. The subjects of healthcare, education and empowerment of women were dear to him. MGR ने परिवार के आधार पर नहीं बल्कि प्रतिभाओं के आधार पर लोगों को आगे बढ़ाया। यही कारण है कि आज भी समाज के गरीब तबके के लोग उन्हें अपना सबसे बड़ा नेता कहते हैं। मैं उन्हें अपनी श्रद्धांजलि देता हूं।
இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அதிமுக ஆதரவாளர்களுக்கும் அதோட எம்ஜிஆருடைய தீவிர பக்தர்களுக்கும் எப்படி இருக்கும்? என்னடா இன்னைக்கு அதிமுக செய்யாததெல்லாம் மோடி செய்கிறாரு, எம்ஜிஆர் என்னெல்லாம் நல்லது பண்ணாரோ அதெல்லாம் மோடி பேசுகிறாரு, ஏழை எளியோருக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தினாருன்றாரு மோடி. அதோட போச்சுன்னா கல்வி, வேலை வாய்ப்பு, சமுதாய முன்னேற்றம், உள்கட்டமைப்பு, அதையெல்லாம் தாண்டி பெண்கள் முன்னேற்றம் சொல்லிவிட்டு அதற்காக எம்ஜிஆர் உழைத்தார்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக ஏழைகளை பற்றியும் அடித்தட்டு மக்களை பற்றியும் எம்ஜிஆர் சிந்தித்து அவர்களை மேலே கொண்டு வந்தார். அதிகாரம் என்பது ஏழை எளியோருக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் செஞ்சாரு, ஆட்சி செஞ்சார் என்று மோடி சொல்றாரையா அப்படின்னு சொல்லிவிட்டு எம்ஜிஆரை புகழ்கின்றவர்களும் திமுகவை வலிமையாக எதிர்க்கக்கூடியவங்களும் அதிமுக காரங்களுக்கு எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரட்டானவங்க, நண்பர்கள். அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆரை புகழ்ந்தது அதிமுக விசுவாசிகளுக்கும் எம்ஜிஆருடைய விசுவாசிகளுக்கும் நிச்சயமாக மனநிறைவை தந்திருக்கும். இன்றைய அதிமுக தலைமையில் இருக்கிறவங்க எம்ஜிஆரை எங்கேயா கொண்டு போய் சேர்க்குறாங்க?
அதுலேயும் அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் நெருங்கிச்சு. இப்படி தேர்தல் நெருங்கிட்ட பிறகு திமுகவை எப்படிடா வீழ்த்த போகிறோம் அப்படின்னு தெளிவில்லாமல் தள்ளாட்டம் கண்டு கொண்டு இருப்பதனால அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் குழம்பி போயே இருக்கிறாங்க. யாராவது வெளியே வந்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி போடணும், திமுக கூட்டணி உடையாது, தாவேகாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு வரவே மாட்டான், நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வராது, அதனால் திமுக எதிராக அதிமுக ஒரு பெரிய கூட்டணி அமைத்தே ஆக வேண்டும், தேர்தல் நெருக்கத்தில் தேவையில்லை, இப்போதே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி உருவாக வேண்டும். மக்களாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, இப்போதே என்ன விமர்சனம் வைக்கிறாங்களோ அந்த விமர்சனத்தெல்லாம் வச்சிருவாங்க. அந்த விமர்சனங்கள் வைக்கப்பட்டு மக்கள் காதுகளில் போய் சேர்ந்து கேட்டு கேட்டு புளிச்சு போடும். அதனால தேர்தல் நேரத்தில் அவங்க என்ன விமர்சனம் வச்சாலும் எடுபடாது. அதனால தேர்தல் நெருக்கத்தில் ஒரு கூட்டணி வேண்டாம். தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணி வச்சோம் என்றால் தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் இடைவெளி இருக்கும். ஒரு கட்சி தொண்டர்களுக்கும் இன்னொரு கட்சி தொண்டர்களுக்கும் இடைவெளி இருக்கும். ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்பாக கூட்டணி வச்சோம்னா தொண்டர்களும் நெருங்கி விடுவார்கள், இடைவெளி இல்லாம தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கி விடுவார்கள். அதனால் எந்த விதமான மனமாச்சரியம் இன்றி ஒருமித்த கருத்துடன் பயணப்படுகின்ற நிலை ஏற்படும். அதனால திமுக வீழ்த்துவதற்கு, அதோட திமுக எதிர்க்கக்கூடிய யாரா இருந்தாலும் இந்த கூட்டணிக்கு வரலாம் என்று அழைப்பு விட்டு ஒரு மாபெரும் கூட்டணியை உருவாக்க வேண்டிய கடமையில அதிமுக இருக்குது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கண்ணு கெட்டிய தொலைவில் அதிமுகவுடன் யார் கூட்டணிக்கு வர போறாங்க, திமுகவை எப்படி வீழ்த்த போறோம், திமுக இணையான கூட்டணி அதிமுக யாருடன் இணைந்து பெருசா உருவாக்க போகுது என்ற தெளிவில்லாம அதிமுக தொண்டர்கள் அல்லாடி கொண்டிருக்கின்ற போது, அவங்கள பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக தீய சக்தி, திமுக தலைவர்கள் தீய சக்தி. அவங்கள யார் வீழ்த்துறாங்களோ, அவங்கள யார் எதிர்க்கின்றார்களோ அவங்க பக்கம் வலிமையா போய் சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு வாக்களிப்பாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், சென்னை என்பது திமுக கோட்டை. அண்ணாமலை அவர்கள் அதிரடியாக அரசியல் செய்ததும் திமுகவை வலிமையாக எதிர்த்ததும் சென்னை போன்ற திமுக கோட்டையை தகர்ந்து போய் அதிமுக மூன்றாவது இடம் போய் பாஜக இரண்டாவது இடம் வந்தது. இப்போ தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் என்னங்க, அவங்க வேண்டுமானால் தனிப்பட்ட செல்வாக்கினால அதிமுகவை மூன்றாவது இடம் தள்ளி இருக்கலாம். ஆனா மத்திய சென்னை வட சென்னையில பிரபலமானவர்கள் நிக்கல பாஜக சார்பில். ஆனா அந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக மூன்றாவது இடம் போயிருக்குது. திமுக அதிமுக என்று இருநிலை சார்பு இருந்தது. சென்னை என்பது அதிமுகவை பின்னுக்கு தள்ளிட்டு பாஜக திமுக என்ற நிலைதான் நாடாளுமன்ற தேர்தலில் வந்தது. ஏன் வந்தது? அதிமுக காரன் நினைக்கிறான், இனி திமுகவை எதிர்ப்பதற்கு அதிமுகவால் முடியாது, பாஜகவால் தான் முடியும் அப்படின்னால்தான் நாடாளுமன்ற தேர்தலில் அப்படி ஒரு வாக்கை செலுத்தியிருந்தான். அதுக்கெல்லாம் யார் ஒத்துழைச்சது? அதிமுக காரங்க தான். யோ, தென் மாவட்டத்தில் அதிமுக பல இடங்களில் மூன்றாவது இடம் போச்சு, டெபாசிட்டே போச்சு, அதெல்லாம் பேச மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது அங்கேயாவது பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தாங்க.
அங்கே தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமூக வாக்கு இருக்குது, அதனால் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சென்னை போன்ற இடங்கள்ல, அதனால் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே திமுக தீய சக்தி, அதை வீழ்த்துறவங்க பக்கத்தில் தான் நிற்பாங்க. ஆனால் இன்னைக்கு திமுக தலைமையை அதிமுக வீழ்த்துமா? அதனால் விஜய் அவர்களும் மோடி அவர்களும் இன்றைக்கு அதிமுகவினரை இழுக்கும் விதமாக எம்ஜிஆருக்கு அவங்க தந்திருக்கக்கூடிய மதிப்பு மரியாதையும் பார்க்கின்ற பொழுது உண்மையாக அதிமுகவையும் எம்ஜிஆரும் நேசிக்கக்கூடியவங்க பாஜக எதிர்க்க மாட்டாங்க, தவெகவை எதிர்க்க மாட்டாங்க. இப்போ அதிமுக யாரடா கடுமையாக எதிர்த்து கொண்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா பாஜகவை எதிர்த்து கொண்டு இருக்குது. அதனால தான் அதிமுக தொண்டர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சலிப்பாக இருக்குது. ஆளுங்கட்சி திமுக, அவங்கள எதிர்க்க வேண்டியவங்க எம்ஜிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புகழ் வணக்கம் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய பாஜகவினரை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து கொண்டிருக்கின்றாங்க, கடுமையாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதனாலேயே வந்து அதிமுக தொண்டர்கள் சோர்வடைந்திருக்கின்றார்கள். தங்களுக்கு யார் எதிரி, தங்களுக்கு யார் நன்மை என்று கூட தெரியல. அதே மாதிரி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆரை ஒரு ஆட்டையை போடலாம்னு நினைக்கிறார். அதன் மூலமாக அதிமுகவையோ இல்லை அதிமுக தொண்டர்களையோ ஆட்டையை போடலாம்னு நினைக்கிறார். அதனால தான் எம்ஜிஆர் பிறந்த நாளில் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அடித்து நொறுக்குகின்ற அளவுக்கு ஒரு ட்வீட் போட்டார். அந்த ட்வீட்டை நான் படிக்கிறேன் பாருங்களேன். அளவற்ற வறுமையை தாண்டினார், கூத்தாடி என்ற கூற்றை சுக்குநூறாக உடைத்து தமிழக அரசியல் வரலாற்றின் மையமானார், அசைக்க முடியாத வெற்றியாளரானார், அவரே தமிழக அரசியலின் அதிசயமானார், இறந்தும் வாழும் புரட்சி தலைவருக்கு பிறந்த நாள் வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ அதிமுக காரங்க ட்வீட் போடுறதை விட விஜய் அவர்கள் நல்லாவே ட்வீட் போட்டிருக்கிறாரு. ஏற்கனவே விக்கிரவாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை கூட கூத்தாடி என்று தான் சொன்னாங்க. ஆனால் அந்த கூத்தாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க வெற்றி பெறாத அளவுக்கு தொடர்ந்து வெற்றி பெற்றாரு. தமிழகத்தை இரண்டு கூத்தாடிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஆண்டார்கள். யார் விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க ஆட்சிக்கு வர முடியல. எம்ஜிஆரையே கூத்தாடி என்று சொன்னவங்க நம்மளை சொல்ல மாட்டாங்களா, அதனால நமக்கு வெற்றி காத்திருக்குது என்று சொல்லிட்டு விக்கிரவாண்டி மாநாட்டிலே விஜய் அவர்கள் எம்ஜிஆரை கைப்பிடித்தார். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எம்ஜிஆரை வந்து அபகரிக்கிறது பாஜகவும் தவெகவும். ஆனா விஜய் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக காரங்க எதிர்க்கவே இல்லை. விஜய் அவர்களுக்கு இவங்க ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தான் பேசுறாங்க. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் தாக்கு பிடிப்பாரா என்று நினைத்தேன். ஆனால் அவருடைய பக்குவமான அரசியலும் அதோட புரட்சி தலைவர் அவர்களை கைகொண்டு அவருடைய புகழை உச்சைக்கு கொண்டு செல்வதும் இந்த அரசியல் களத்தில் அவர் தேறிடுவார் என்று நினைக்கின்றேன் என்று சொல்றார். ஸோ எம்ஜிஆருடைய கரிஷ்மாவையும் எம்ஜிஆருடைய சாதனைகளும் எம்ஜிஆருடைய அடையாளத்தையும் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்று அதிமுக விட்டு கொடுத்தால் அது அதிமுகவுக்கு பேர் இழப்பு. கடைசியாக ஒன்னே ஒன்று மட்டும் சொல்கிறேன் பாருங்க. ஊரெல்லாம் எம்ஜிஆர் புகழ் பாடினாலும் அதிமுகவில் இருக்கிறவங்க எம்ஜிஆர் புகழ் பாடல்னு வச்சுங்களேன், அது அதிமுகவை வந்து பார்த்தீங்கன்னா பலமாக வச்சிருக்காது, பலவீனமாக ஆக்கிடும். யார் எம்ஜிஆர் புகழையோ ஜெயலலிதா புகழையோ அதிமுக சாதனையோ பேசுகிறானோ அவங்க பக்கம் அதிமுக காரங்க போயிடுவாங்க.
அது எந்த விதமான மறுப்புக்கு இல்லாமல் உண்மை. இப்போது தேர்தல் நெருங்கி போச்சு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும்? அடுத்த தலைமுறைக்கு எம்ஜிஆரை கொண்டு போய் சேர்க்கணும்னா ஒன்றியந்தோறும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்கணும். பல பேச்சாளர்கள் அதிமுக இருக்காங்க, அவங்கெல்லாம் எம்ஜிஆரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு வந்திருக்கணும். அப்படி பேசிட்டே வந்து கடைசியில் 2025 ஜனவரி 17ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தில் எம்ஜிஆர் புகழை பேசணும். அப்படி பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்ஜிஆர் பிறந்தநாளை சிறப்பாக அதிமுக கொண்டாடிச்சு அப்படின்னு தெரியும். இப்போ வளர்ந்து வருகின்ற புதிய இளைஞர்களுக்கும் அதிமுக பற்றியும் எம்ஜிஆர் பற்றியும் உண்மையாக தெரிஞ்சுக்குவாங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதிமுக பக்கம் இளைஞர்கள் வருவாங்க. ஆனால் ஐடி விங்ஸில் எம்ஜிஆரை பற்றி ஒரு வீடியோ கூட போடல. அதனால் நமக்கு தாவேக்காவோ பாஜகவோ தான்பா சரியான இடமா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே நகர போகிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து திமுகவை கடுமையாக வர எதிர்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் அதிமுக காரன் சென்டிமெண்ட்டாக அந்த பக்கம் போக போகிறான். அதிமுக அதற்கு பிறகு என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. அதனால் ஒவ்வொரு தலைவருடைய பிறந்தநாள் வருகின்ற போதும் ஒரு வருட காலமாவது அவங்க பெருமையும் ஆட்சியின் பெருமையும் பேசுகின்ற அளவுக்கு பொதுக்கூட்டங்களை போடுங்க. திமுக எதிர்கட்சியாக இருக்கின்ற போது என்ன அரசியல் செஞ்சது, எப்படி அரசியல் செஞ்சது, அவங்க தலைவர்களை எப்படி மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்ற விஷயத்தையும் பாருங்க. அது மட்டும் கிடையாது, எப்போதும் ஆளுகின்ற கட்சியினுடைய குறைகளையே திமுக பேசிட்டு இருந்தாலும் நாம யாரு, நம்ம பவர் என்ன என்று சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்போதும் செய்வது கிடையாது. திமுகவை எதிர்த்து திமுக தவறுகளை கண்டித்து பொதுக்கூட்டமும் போகிறது கிடையாது. நாங்கள் எவ்வளோ பெரிய வலிமையானவங்க தெரியுமா, நாங்கள் இந்த தமிழகத்துக்கு என்ன பண்ணியிருக்கோம் தெரியுமா, எங்களுடைய ஆளுமை என்ன தெரியுமா, எங்களுடைய முன்னோர்கள் எப்பேற்பட்ட ஆளுமை தெரியுமா, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது கிடையாது. ஆக மொத்தத்தில் இவங்க அதிமுக தொண்டர்களை வந்து கூட்டி சென்று அடுத்த கட்சியிடம் அடகு வைத்து விடுவார்களோ என்ற எண்ணம் இருக்கிறது. தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணியும் உறுதியாகலை. ரெண்டாவது, அதிமுக பலமாக இருப்பதற்கு என்ன செய்யணுமோ அதையும் செய்யலை. இல்லை அதிமுகவுடைய ஐக்கான்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கலை. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த அதிமுக ஐக்கான்களை அதிமுக காரங்களை ஆட்டைய போட போகிறது தாவேக்காவா இல்லை பாஜகவா, இந்த போட்டியில் யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா அதிமுக பேசுறதோட இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஐக்கான்களை அதிகமாக பேசுகிறாங்க. அந்த சந்தேகம் வந்தது. அதனால் இதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். நன்றி.